ஐயோ, நாற்பது பவுன் நகையை திருப்பி கேட்காவல. அத பத்திரமா நான் லாக்கர்லலாம் வச்சிருக்கேன். எல்லா நகையும் வித்து நாங்க வீடு கட்டிட்டோம்ல போய் சொல்லி வச்சிருக்கேன். ஆத்தாடி, மேனகா சரியான ஆளுதான். எல்லா நகையும் லாக்கர்ல வச்சுக்கிட்டு வீட்டை கட்டிவிட்டேன்ல சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்ப நான் என்ன செய்ய? நம்ம எதுவும் தெரியாத மாதிரி போய் பேச்ச கொடுப்போம் மேனகாட்ட. மேனகா, ஏன் மேனகா, கொஞ்சம் போல நார்த்தங்க பச்சடி இருந்தா தாமக்கா. என்ன உன் கதையே நாரி போச்சாமா? பாட்டி என்ன சொல்லுதியா? இல்ல இல்ல, அதே நார்த்தங்க பச்சடி நாரி போச்சான்னு கேட்டேன் பாத்துக்க. எங்க மாமியாரும் நானும் பேசிக்கிட்டு இருந்தத இந்த பாட்டி ஒளிஞ்சு நின்னு கேட்டிருப்பாவளோ? ஆமாட்டி, ஒளிஞ்சு நின்னுதான் எல்லா விஷயத்தையும் கேட்டுவிட்டு. எனக்கு தெரிஞ்ச இந்த ஊருக்கே எல்லா விஷயம் தெரிஞ்ச மாதிரி இல்ல. மேனகா, எம்மாடி மேனகா. ஆச்சி. என்ன மக்கா, நான் ஒண்ணு மேனகா மேனகான்னு அளவோல கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அந்த சைடா திரும்பி நின்னு என்னத்தையோ யோசிச்சுட்டு கிடக்கா. அது அது வந்து நார்த்தங்க பச்சடி இருக்கட்டு. அம்மா, உன் மாமியா என்னமோ உன்கிட்ட சத்தம் போட்டுட்டு போன மாதிரி இருக்கு. என்ன மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டையா? ஆஹா, ஒளிஞ்சு நின்னு எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு நானும் எங்க மாமியார் பேசுனதையும் பாத்துக்கிட்டுல வந்து நின்னு கேட்டுக்கிட்டு நிக்காவோ. நானும் எங்க மாமியாரும் வாய்க்கிளிய நாங்க ஒத்துமையா இருக்கோம் ஒத்துமையா இருக்கோம்னு தெரு தெருவா சொல்லிக்கிட்டு தெரிஞ்சா இப்ப இந்த கேள்வி கரெக்டா வந்து கேட்காவல. எப்படி இருந்தாலும் எங்க பிரச்சனை எங்களோட. மாமியார அந்த கேள்வி கிட்ட விட்டு கொடுத்து பேசிடக்கூடாது. என்ன பாட்டியா ஒரு தினுசா கேக்கிய மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டையான்னு? என்ன மேனகா, கேட்ட என்கிட்ட இவ்வளவு கோவப்படுதா? உன் மாமியார் ஒண்ணு ஏசிட்டு போனவல்ல, உன் மாமியார்ட்ட இந்த கோவத்தை காட்ட வேண்டியதுதானே? உன் மாமியார் ஒண்ணு சத்தம் போட்டுட்டு போறா, நீ பாட்டுக்கு எட்டே எட்டேன்னு பின்னால ஓடுதா. இங்க பாருங்க பாட்டியா, நானும் என் மாமியாரும் சண்டை போட்டதை நீங்க பாத்தீங்களா? ஆமா, யாரு சொன்னாலும் நம்ப மாட்டோம்ல. என் ரெண்டு கண்ணால நான் அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னு பார்த்தோம்ல. வயசான காலத்துல ஒழுங்கா கண்ணு தெரியாம சும்மா மாமியாருக்கு மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விடாதீங்க. என்ன மேனகா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னமோ நான் உங்களுக்குள்ள சண்டை இழுத்து விட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இங்க பாருங்க பாட்டியா, எனக்கு எங்க மாமியாருக்கும் சண்டையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாங்க எவ்வளவு ஒத்துமையா இருக்கோம் தெரியுமா? ஒத்துமையா இருக்கேடா? அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பார்த்தனே. உன் மாமியார் தான் சொல்லிட்டு போனானே, உன் வீட்டு வாசப்படி இனியே மிதிக்க மாட்டேன், எனக்கு என்ன வீடு இருக்கு, நான் போறேன் மட்டுன்னு. சாத்தாடி, வயசான காலத்துல இந்த கிழவிக்கு கண்ணும் காதும் எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு. என்னத்தையாவது சொல்லி சமாளிப்போம், இல்லைன்னா ஊர் பூரா போய் கொட்டை அடிச்சுட்டு வந்துரும் எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டைன்னு. மேனு சொல்லவா, அடுத்தது இந்த கிழவி கிட்ட என்னத்தை சொல்லி சமாளிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ? யோசி யோசி.
இங்க பாருங்க பாட்டியோ, எங்க மாமியார் ஒண்ணும் என்கிட்ட சண்டை போடல, சும்மா தான் பாடு பேசிட்டு போறாவோ. நீங்க எதையோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு தெருவுல உள்ள எல்லார்கிட்டயும் போய் சொல்லிட்டு நிக்க போறிய, எனக்கும் எங்க மாமியாருக்கும் சண்டைன்னு. அப்படியா? அப்படித்தான். எங்க மாமியார் நானும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கும் தெரியுமா? நாங்க ஒத்துமை இருக்கிறத பாத்துக்கிட்டு ஒரு நிகழ்ச்சியில இருந்து எங்களுக்கு பட்டமெல்லாம் கொடுக்க போறாவோ தெரியுமா? நாங்க அதை போய் வாங்கலாம் போறோம். ஓஹோ, அப்ப மாமியாரும் மருமகளும் பட்டமெல்லாம் வாங்க போறீங்களா? பட்டம். இங்க பாருடி, என் காதுல ஒண்ணும் பூ வச்சுட்டாத என்ன? சின்ன வயசுலயே எங்க அம்மா அப்பாவும் எனக்கு காது குத்தி இருக்காவோ. நடு தெருல நின்னுகிட்டு உன் மாமியா ஜங்கு ஜங்குன்னு ஆடிக்கிட்டு உன் மானத்தை வாங்கிக்கிட்டு போறா. என்னமோ மாமியார் மருமகளும் சேர்ந்து பட்டம் வாங்க போறாவளாம்ல, பட்டம். யாத்தாடி, கிழவி கிட்ட எதையாவது ஒட்ட சொல்லி சமாளிச்சிடலாம்னு பார்த்தா கிழவி எல்லாத்தையும் நின்னு ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு ஒவ்வொண்டா வரிசையா புட்டு புட்டுல வச்சுக்கிட்டு இருக்காவோ. எங்க மாமியார் வேற தெருவுல நின்னு என்னத்துக்கு சண்டை போடுதாவோ? ஏதாவது ஒண்ணுனா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் சண்டை போட வேண்டியதானே. இப்ப இந்த கிழவி கண்ணுல எல்லாம் விழுந்துட்டு இனி தெரு தெருவா போய் வீடு வீடா சொல்லுவாவள. பால் காய்ச்சின அன்னைக்கே கந்திஷ்டி விழுந்து போச்சே. இதத்தான் என் மாமியார் கிட்ட சொன்னேன், எல்லாரையும் கூப்பிட்டோம்னா கந்திஷ்டி விழுந்துரும்னு. எங்க மாமியார் கேட்டாவளா, வீடு புதுசா கட்டி பால் காய்ச்சுதான் ஒரு பத்து பேரை கூப்பிட்டாது வயிறார சாப்பாடு போடணும் மருமவளேன்னு சொன்னாவோ. எல்லாரையும் கூப்பிட்டு சோறு போட்டு பால் காய்ச்சினதுக்கு கடைசியில எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டை வந்ததுதான் மிச்சம். எல்லாத்துக்கும் காரணம் கண் திருஷ்டி தான். என்னத்த முழிச்சுக்கிட்டு நிக்க மேனகா? உங்க மாமியா சண்டை போட்டான்னு மாமியா மாமியான்னு பின்னாடியே ஓடுனிய, அதுக்கு பதிலா உங்க அம்மா உன் மைனிகாரி உங்க அண்ணன்லாம் பாத்திரம் பண்டம் எல்லாத்தையும் வண்டியில தூக்கிட்டு போனாம்ல, அப்ப வண்டிக்கு பின்னாடியே ஓடி இருக்க வேண்டியதுதானே. எம்மா நில்லுமா, இந்த பாத்திரத்தை மட்டுமாவது இறக்கி போட்டுட்டு போமான்னு சத்தம் போட்டு வண்டிக்கு பின்னாடியே ஓடி இருக்கலாம்ல. அட ஆமா, இந்த கிழவி சொன்னது கரெக்ட் தானே. எங்க அம்மா போனாவல்ல அந்த வண்டிக்கு பின்னாடியே துரத்திட்டே போயிருக்கணும். அதுக்கு இல்லாம நான் பேசாம நின்னுட்டேனே, அதனாலதானே இப்ப எனக்கும் எங்க மாமியாருக்கும் சண்டை. நல்ல திரு திருன்னு முழிக்கல மேனகா. ஏடியோ, என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டலாட்டி பால் காய்ச்சிக்கு வாங்க பாட்டியோ வந்து சாப்பிடுங்கன்னு என் மருமவளை மட்டும் கூப்பிட்டேல்ல. ஒத்துமை இருக்காவள மாமியாரும் மருமவளும். இருங்கட்டி, எவ்வளவு ஒத்துமை இருக்கேன்னு நானும் பார்க்க தானே போறேன். இவ்வளவு நேரமா உன் மாமியார் உன்கிட்ட பாசமா பேசுனதையெல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன். என்ன இங்கே நின்னுகிட்டு இருந்தோம்னா இந்த கிழவி நம்ம வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளம் ஏத்திடுவாவோ. பேசாம நம்ம வீட்டுக்குள்ள போயிருவோம். முதல்ல இங்க நடந்த விஷயத்த என் மருமவ அந்த சில்லாட்ட கவிதா கிட்ட போய் சொல்லணும். அவளை மட்டும் பால் காய்ப்புக்கு இவ கூப்பிட்டுருக்காவோன்னு என்ன பெருமையா ரெண்டு பேரையும் பத்தி பேசிக்கிட்டு இருந்தா. இப்ப போய் இவ ரெண்டு பேரையும் பத்தி சொல்லி அவ மூக்க உடைக்கு. இனிமேல் இந்த கிழவி கிட்ட வேலைக்கு ஆகாதுன்னு மேனகா எப்படி போறா பாரு. போட்டி போ, உங்க வீட்ல ஒரு தூசி துரும்பு நவந்தா கூட எனக்கு தெரியுமட்டி. ஏ மருமவளா, மருமவளா மருமவ மாமியால கூப்பிடாத வீட்ல போய் நல்லா தின்னு முழுங்கிக்கிட்டு வந்தாள்ல. ஏ சில்லாட்டா, ஐயோ ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எங்க மாமியார் வேற என்கிட்ட நகைய கேட்டிருக்காவோ. இந்த மனுஷங்கிட்ட போய் சொல்லுவோம்.
போயிட்டானே
எங்க அத்தானுக்கு என் மேல எம்புட்டு பாசம்.
போயிட்டானே.
ஏங்க அத்தா, நான் எங்கேயும் போகலங்க. கொஞ்ச நேரம் வெளியே நின்னு பக்கத்து வீட்டு பாட்டிக்கிட்ட தான் பாடி பேசிட்டு நின்னேன். நான் வந்துட்டேங்க, நீங்க அழாதீங்க. என் மேல நீங்க எவ்வளவு பாசம் வச்சிருந்தீங்கன்னா இப்படி ஒரு நிமிஷம் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள என்ன தேடி கண்ணீரை விட்டு கதறிட்டு நிக்கிய.
இவா ஒருத்தி போயிட்டானே.
ஏங்க அத்தா, அதான் நான் எங்கேயும் போகலையே, வந்துட்டோம்ல, அங்கதானே நிக்கேன்.
இங்க பாரு, நானே வருத்தத்துல கண்ணீரை விட்டு கதறிட்டு நிக்க, நீ இன்னும் என்ன வருத்தப்பட வைக்காத.
எதுக்கு அத்தா, நான் தான் வந்துட்டோம்ல, எதுக்கு இப்ப கண்ணீரை விட்டு கதறுதிய?
எடி, நான் போயிட்டானேன்னு தான் சொன்னேன், போயிட்டாளேன்னு ஒண்ணு அழல.
என்ன சொல்லுதிய?
என் மச்சான், என் உயிர் நண்பன், என் ஃப்ரெண்டு, அவனுக்காக தான் நான் பால் காய்ப்பு வீட்டுல அடை பாயாசம் வச்சேன். அவன் ஒரு கப்பு பாயாசம் கூட குடிக்காம போயிட்டானே. ஏ
என்னது, அடை பாயாசம் குடிக்காம போயிட்டானா?
ஆமாட்டி, என் மச்சான், அதான் உங்க அண்ணன், அவனுக்கு பிடிக்குமேன்னு தான் டீ நம்ம வீட்டுல அடை பாயாசம் வைக்க சொன்னேன். அடை பாயாசத்துல கொஞ்சம் கூட அவன் குடிக்காம போயிட்டானே. ஏ அத நினைச்சுதான் டீ இப்படி கண்ணீரை வடிச்சு கதறிக்கிட்டு நிக்கே.
அட பாவி மனுஷா, எங்க அண்ணன் பாயாசம் குடிக்காம போயிட்டானேன்னு வருத்தப்பட்டு கண்ணீரை வடிக்கியா? நான் கூட என்ன நினைச்சலா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். இங்க பாருங்க, அதெல்லாம் நீங்க ஒரு ஓரமா நின்னு அழுதுகிடுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. உங்க அம்மா.
எடி, நானே பல டென்ஷன்ல இருக்கேன், பேசாம போயிருப்பதுக்க.
ஏங்க நான் சொல்றத முதல்ல கேளுங்க. உங்க அம்மா வாசல்ல நின்னுகிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு போறவங்க.
ஏ மச்சான், அட பாயாசம் மச்சான்.
ஏங்க நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க எங்க அண்ணனை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கிய? ஏன் அவன் அடை பாயாசம் குடிச்சா என்ன, குடிக்காட்டி போனா உங்களுக்கு என்ன?
என்னட்டி சொன்ன?
எங்க அண்ணன் ஒரு வாய் சோறு கூட திங்காம தான் போனா, நீர் என்னடான்னா அடை பாயாசம் குடிக்காம போயிட்டானேன்னு வருத்தப்பட்டு நிக்கிய.
எடி இங்க பாரு, உன் பேச்ச கேட்டுக்கிட்டு நான் அமைதியா இருக்கேன்னு மட்டும் தப்பு கணக்கு போடாத பத்துக்க. சரி, நம்மளும் ஏதாவது வாயை திறந்து சத்தம் போட்டு பேசுனா குடும்பத்துல குழப்பம் உண்டாயிரும்னு தான் நானும் எங்க அப்பாவும் அமைதியா இருக்கோம், பாத்துக்கிடுங்க.
என்னங்க அப்படியே குரலை வசதி பேசுதியே.
ஆமா பின்ன அமைதியா பேசினாதான் தலையில சாணிய கரைச்சு ஊத்துதேல. பால் காய்ப்பு வீட்டுக்கு நம்ம வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்களே, சந்தோஷமா அவங்கள சாப்பிட வைப்போன்னு ஒரு நினப்பு இல்ல. ஆ பாத்திரம் கொண்டு வந்திருக்கேளா, பண்டம் கொண்டு வந்திருக்கேளா, அதை கொண்டு வந்திருக்கேளா, இதை கொண்டு வந்திருக்கேளான்னு கேட்டு அவங்க எல்லாரையும் டென்ஷன் படுத்தி சாப்பிடாம வீட்டை விட்டு அனுப்பிட்டியேட்டி. நீ எல்லாம் ஒரு மனுஷியா?
என்னங்க என்னமோ என் மேல எல்லா குத்தத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கியே? என்னமோ அவங்கள சாப்பிட விடாம கையெல்லாம் புடிச்சு வச்ச மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியே.
இங்க பாரு, வாய மூடி இருப்பதுக்க.
வாய மூடா, அப்படித்தான் பேசுவேன்.
என்னடி அப்படிதான் பேசுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, பல்லகளை உறுத்து போடுவோம் பத்துக்க.
உங்க அம்மா வாசல்ல நின்னுகிட்டு சண்டை போட்டுக்கிட்டு போறாவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அத உங்க அம்மா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு துப்பு இல்ல. எங்க அண்ணன் அடை பாயாசம் குடிக்காம போயிட்டானேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியே.
எடி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா வாய உடச்சிரும் பத்துக்க. நானும் எவ்வளவு காலமா தான் பொறுமையா இருக்குது. ஆ, எங்க அம்மா என்கிட்ட தான் சத்தம் போட்டு போனாவோ. தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் எங்க அம்மாவை பிடிச்சுதான் கேள்வி கேட்காவலாம், எதுக்கு உங்க சம்மந்தி வீட்டுக்காரங்க எல்லாரும் சாப்பிடாம கொள்ளாம போனாவோன்னு. இப்படி எல்லாம் கேட்க வைக்கிறதுக்கு காரணம் நீ தானே டி.
என்ன அம்மையும் மவனுமா சேர்ந்து என் மேல எல்லா பழியையும் போடுதேலா?
ஆமா, இவ அப்படியே ரொம்ப நல்லவ, இவ மேல எல்லாரும் பழிய தூக்கி போடுதாவோ. ஆளை பாறான் ஆளை. இவ்வளவு நாளும் பேசாம நான் பாட்டுக்கு அமைதியே இருந்தேன். சரி இவ என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம்னு. ஆனா அதுக்குன்னு வீட்டுக்கு வந்தவங்கள ஒரு வை சோறு கூட திங்க விடாம இப்படி அனுப்பி வச்சிருக்கிய, நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி. ஆ, இனி எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என் மச்சாங்கிட்ட நான் நிம்மதியா பேச?
இந்த மூஞ்சி நல்லா இல்லைனா வாடகைக்கு வேற மூஞ்ச வாங்கிக்கிடுங்க. அடிச்சு போட்டீரு.
ஆமா பின்ன திமிரு எடுத்து போய் பேசுனா அறைதான்ட்டு செய்வேன்.
ஏங்க இவ்வளவு நாளா என் மேல கோவப்படாம என் பேச்ச கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. இப்ப என்ன உங்களுக்கு புதுசா கோவம் எல்லாம் வருது?
கோபம் வருதாவா? நானும் சரி மாமியார் மருமகனும் ஒத்துமையா இருக்காவல, நம்ம எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அமைதியா இருப்போம்னு இருந்தா எங்களை அமைதியா இருக்க விடுதியாட்டி. பாரு, நீ என்ன பண்ணுவியா ஏது பண்ணுவியா எனக்கு தெரியாது. இப்ப நீ நேரா உங்க வீட்டுக்கு போற, உங்க வீட்டுல இருக்கப்பட்ட எல்லார் கால்ல விழுந்து நீ மன்னிப்பு கேட்க.
மன்னிப்பு கேட்கணுமா?
ஆமா, அவங்க எல்லார்கிட்டையும் என் மானத்தை வாங்கிட்டேடி. நீ மரியாதையா அவங்க கால்ல விழுந்து நீ மன்னிப்பு கேட்டுட்டு தான்டி இந்த வீட்டு நடைய நீ மிதிக்கணும்.
ஏங்க அது எங்க அம்மா எங்க அண்ணன் என் மைனிலாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க.
ஆ, அவங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, உங்க மைனி, உங்க அண்ணன், உங்க அம்மா அவங்கள தவிர நம்ம வீட்டுக்கு எத்தனை பேர் உங்க தெருல இருந்து வந்தாங்களோ எல்லாரும் கால்ல உளுந்து நீ மன்னிப்பு கேட்டுட்டு தான் இந்த வீட்டுக்குள்ளே நீ வரணும்.
எல்லாரும் காலையும் விழணுமா?
ஆமா, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வந்த எல்லாரும் தானே சாப்பிடாம போனாவோ, அதனாலதான் சொல்லுதேன், அவங்க எல்லார் கால்லயும் நீ உளுந்து மன்னிப்பு கேட்டா தான் இந்த வீட்டுக்குள்ள நீ வர முடியும்.
ஏங்க நீங்க இப்படி எல்லாம் திடீர் திடீர்னு மாறுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க.
என்னது திடீர் திடீர்னு நான் மாறுதனா? மரியாதை அங்கிருந்து கிளம்ப பத்துக்க. இன்னும் இங்கே நின்னுகிட்டு இருந்தேனா அடுத்த மாற்றத்தை பார்க்கணும், அடுத்த கன்னத்துலயே அற விழும் பத்துக்க.
ஆத்தாடி
ஆத்தாடியாவது காத்தாடியாவது கிளம்பட்டி முதல்ல.
நாம நினைச்ச மாதிரியே நம்ம வீட்டை பார்த்து எல்லாரும் கண் திருஷ்டி போட்டுட்டாவோ. அதான் பால் காய்ச்சின அன்னைக்கே வீட்டுக்குள்ள சண்டை. என் மாமியார் என்னடான்னா நான் கொடுத்த நகையெல்லாம் எனக்கு திருப்பி தான்னு கேட்காவோ. என் மாப்பிள்ளை இந்த மங்கூஸ் மண்டைய எல்லார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வான்னு சொல்லுதாரு. நான் என்ன செய்ய?
ம் செய்யறதையும் செஞ்சுப்புட்டு இப்ப என்ன செய்யவான்?
இப்ப நேரா எங்க அம்மா வீட்டுக்கு தான் போகணும். எல்லாரையும் வீட்டு வாசல்ல அசம்பிள் பண்ணி வச்சு எல்லாரும் காலையில விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டியதா.
ம் போயிட்டாளா? ஏ என் மச்சான் அட பாயாசம் குடிக்காம போயிட்டானே. ஏ.
பரிமளா, உனக்கு சால மீன் பொரிச்சா ரொம்ப பிடிக்கும்ல? ஆமா, எனக்கு தான் சால மீன் பொரிச்சா நல்லா பிடிக்குமே. நம்ம இன்னைக்கு சால மீன் பொரிச்சது சாப்பிட போறோம். என்னது பொரிச்ச மீனை திங்க போறோமா? மத்தியானம் தின்ன பிரியாணியே இன்னும் செமிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அதுக்குள்ள வீட்டுல மீனை வேற பொரிச்சு வச்சுட்டியாகும். அட நீ வேற, பிரியாணி செமிக்கலன்னு தானே இப்ப கமலா வீடு வரைக்கும் நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா, சிக்கன் பிரியாணியை தின்னுக்கிட்டு வயித்துக்குள்ள சிக்கன் கிடந்து கொக்கரக்கோ கொக்கரக்கோன்னு சத்தம் போட்டு கிடக்கு. வயித்துக்குள்ள போனா அதோட ஆத்மா சாந்தி அடையாண்டமா, அதுக்கு தானே நடந்து வந்துகிட்டு இருக்கோம்.
பரிமளா, நான் ஒண்ணும் வீட்ல மீனை பொரிச்சு வைக்கல. அதுவும் இப்ப திங்கிறதுக்கு இல்ல, நம்ம ராத்திரி சாப்பாட்டுக்கு சொன்ன மத்துக்க. எதே மீன் இன்னைக்கு வாங்காண்டா நாளைக்கு வாங்கிக்கிடலாம்னு சொன்னேன்ல தே. ஆமா மருமோள, மீன் இன்னைக்கு ஒண்ணு வாங்காண்டா, நாளைக்கு வாங்கிக்கிடலாம். மீன் வாங்காண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் எப்படி மீனை பொரிக்க முடியும்? அட நீ வேற, நமக்கு இன்னைக்கு ராத்திரி சாப்பாடு பார்வதி வீட்லயாக்கும். என்னது, நமக்கு இன்னைக்கு ராத்திரி சாப்பாடு பார்வதி வீட்லயா? ஆமா, பார்வதி பொரிச்ச மீனுனா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. நம்ம வேற இப்ப பார்வதி பேட்டிக்கு மாப்பிள்ளை பாக்கிறதுக்கு போறோம். எப்படியும் பேசி முடிச்சிட்டு தான் வருவோம். அப்ப நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு நமக்கு சோறு பொங்கி போட மாட்டாளா என்ன? என்ன பார்வதி, நான் சொல்றது சரிதானே? அதுக்கு என்ன பொண்ணு கையி சாப்பாடு செஞ்சு தந்துட்டா போச்சு. ஆமா, அதே இப்படி சோகமா சொல்லிக்கிட்டு இருக்க. வயசான காலத்துல நம்மள போட்டு இவ ரெண்டு பேரும் வேலை வாங்குதாவளேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கே பார்வதி. அட நீ வேற பரிமளா, நான் என்னைக்கு உங்களை பத்தி அப்படி நினைச்சிருக்கேன்? அப்புறம் என்ன, சந்தோஷமா சரின்னு சொல்ல வேண்டியதுதானே? சந்தோஷமா சொல்லதுக்கு இல்ல. ஏ என்னாச்சு? அதுக்குள்ள பொண்ணு தாயி, கமலா வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு ஒரு நேரம் போயிட்டு வந்துருவோமா? என் மீனெல்லாம் இப்போ ஒண்ணு எங்களுக்கு பொரிச்சு தராண்டா, ராத்திரிக்கு பொரிச்சு தந்தா போதும். அட ஆமாங்க, இப்பெல்லாம் எங்களுக்கு ஒண்ணு வேண்டாம், ஏற்கனவே வயிறு திம்முன்னு தான் இருக்கு. நம்ம கமலா வீட்டுல போய் எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம்ல. அதுக்கப்புறம் சோத்த பொங்கி மீன் கறி வச்சு மீனை பொரிச்சா போதும். என்ன பரிமளம், அப்படிதானே? ஆமா பார்வதி. பாத்தியா, நம்ம கேங் லீடர் பரிமளமே சொல்லிட்டா, அப்புறம் உனக்கு என்ன கவலை? அதுக்கு இல்ல, கமலா வீட்டுல போய் பேசுறதுக்கு முன்னாடி என் பேத்திக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்கலாம்னு தான். என்னத்தை கேட்க போற உன் பேத்திக்கிட்ட? உனக்கு மீன் கறி வேணுமா பொரிச்ச மீன் வேணுமான்னு கேட்க போறியா? அது இல்ல பொண்ணு தாயி, என் பேத்திக்கிட்டையும் உன் பேத்திக்கு நீ வைக்கப்பட்ட எல்லா சமையலும் ரொம்ப பிடிக்கும். நல்ல பிள்ளை, பழைய கஞ்சியை கொடுத்தா கூட உள்ளே வச்சு அவ பாட்டு கஞ்சி குடிச்சுக்கிடுவா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
எங்க அத்தை கேங் லீடரா?
பொண்ணு தாயி, என் பேத்திக்கிட்ட இப்ப நம்ம அவ கல்யாண விஷயமா கமலா வீட்டுல போய் பேச போறோம்னு அவகிட்டையும் ஒரு வார்த்தை சொன்னோம்னா நல்லா இருக்கும்ல, அதுக்குதான் சொன்ன பாத்துக்க. சரி, இப்ப நேரா உன் பேத்தி கிட்ட போய் எம்மாடி பேத்தி பேத்தி உனக்கு தான் நாங்க மாப்பிள்ளை பார்க்க போறோம், நீயும் எங்க கூட வாரியாமான்னு போய் உன் பேத்தியும் கூட்டிட்டு வருவோமா? அது அது வந்து பொண்ணு தாயி, இங்க பாரு பார்வதி, இப்ப நம்ம நேரா போய் உன் பேத்தி கிட்ட சொன்னோம்னு வச்சுக்க, உன் பேத்தி என்ன சொல்லுவா தெரியுமா? ஆச்சி, எனக்கு இப்ப கல்யாணம் எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் இப்படியே இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவா.
யாத்தாடி, கேங் லீடர்னு சொன்னது தப்பே இல்லம்மா. எங்க அத்தை கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா பதில் சொல்லுதாவுல.
இங்க பாரு, உன் பேத்திய கல்யாணம் முடிக்காம அப்படியே வீட்லயே வச்சிட்டு இருந்தா எப்படி? இதுக்கு முன்னாடி பாத்துட்டு போன மாப்பிள்ளை ஏதோ ஏமாத்தி விட்டான், அதான் பணத்தை எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி வாங்கியாச்சுல. அந்த விஷயத்தால உன் பேத்தி இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லுவா. அதுக்குன்னு நம்மளும் அப்படியே விட்டுற முடியுமா? பிள்ளைக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம தான் பார்த்து எடுத்து செய்யணும் பார்வதி. இங்க பாரு பார்வதி, இப்ப நேரா உன் பேத்தி கிட்ட எல்லாம் போய் ஒன்னும் சொல்லாண்டா. நம்ம நேரா கமலா வீட்டுக்கு போறோம், கல்யாணத்தை பேசி முடிக்கும், அவ்வளவுதான். அதுக்கப்புறமா நம்ம பேத்தி கிட்ட போய் நம்ம எல்லாரும் போய் சொல்லிக்கிடலாம், சரியா? என்ன சரியா? ஒரு தினுசா முடிச்சுக்கிட்டு நிக்க. அட என்ன பார்வதி சொல்லு, நீங்க சொன்னா எல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லு. நீங்க சொன்னா எல்லாம் சரிதான். அப்படித்தான். பாத்தியா chinna ponnu, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை விட அவ ஃப்ரெண்ட்ஷிப் நல்ல பயங்கரமா இருக்கு.
ஆமாக்கா, எங்க அத்தைய பாத்தீங்களா, அந்த கேங்குக்கு லீடராம்.
எங்க மாமியார் பத்தியா, அவங்க தான் ஆலோசகர். ஏன் மருமோள, அங்க என்ன நீங்க ரெண்டு பேரும் தனியா நின்னு பாடி பேசிட்டு நிக்கிய? வாங்க போவோம், நல்ல விஷயத்துக்கு நல்ல நேரமா பார்த்து சீக்கிரமா போகணும், வாங்க போவோம்.
ஆ சரிங்க தே, போவோம்.